தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளில உலக நாடுகளின் வரிசையிலே இன்றைக்கு பெரு குடியரசுக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். பெரு குடியரசு என்பது தென் அமெரிக்காவின் மேற்கில் உள்ள ஒரு நாடாகும். இதனுடைய தலைநகர் லிமா. இத்தேசத்தின் ரட்சிப்புக்காக நாம் தேவனை நோக்கி பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். இங்கு சுமார் மூன்று கோடியே நாற்பத்தி நான்கு லட்சத்துக்கு அதிகமான மக்கள் தொகை கொண்ட இந்த பெரு தேசத்திலே கர்த்தருடைய ஆளுகை ஊற்றப்படும்படியாய் நாம் ஜெபிப்போம். இங்கு சுமார் தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, இந்த பெருவானது இருபத்தி ஆறு பிராந்தியங்களாகவும் இருபத்தி நான்கு துறைகளாகவும் பிரிக்கப்பட்டிருக்கிறது. தேவனுடைய ஆளுகை இந்த பெரு தேசத்தின் மீது ஊற்றப்படும்படியாய், ஒவ்வொருவரும் ரட்சிக்கப்படும்படியாய் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. மூன்று கோடியே நாற்பத்தி மூன்று லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்ட ஆண்டவரே பெரு தேசத்துக்காக, குடியரசுக்காக நாங்க தேவ சமூகத்துல வருகிறோம் ஆண்டவரே. அப்பா, உமக்கு நாங்கள் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் இந்த தேசத்தை இந்த நாளை நீ நினைவு கூறும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தருடைய கண்கள் இந்த தேசத்தின் மீது பதிக்கப்படும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த தேசத்துல உள்ள ஒவ்வொரு திருச்சபைகளுக்குள்ளே ஒரு உண்மையான எழுப்புதலை கர்த்தர் கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, சிறுவர்கள் மத்தியிலே ஆண்டவரே ஒரு பெரிய எழுப்புதலை தாங்க ஆண்டவரே. அப்பா, உண்மையான ஆராதனைகள் ஆண்டவரே, தேவனை பக்தியோடு தொழுது கொள்ளுகிற கிருபையை கர்த்தர் அருளி செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அநேக தங்களுடைய தேசத்துக்காக திறப்புல நிற்கிறவர்களாய் காணப்பட கர்த்தர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. எஸ்தர்கள் எழும்பட்டும், தங்களுடைய தேசத்துக்காக ஜெபிக்கிற ஆண்டவரே நெகேமியாக்கள் எழும்பட்டும் ஆண்டவரே. அப்பா, பவுல்கள் எழும்பட்டும், பேதுருக்கள் எழும்பட்டும் ஆண்டவரே. அப்பா, இங்கு கர்த்தர் ஒரு பெரிய எழுப்புதலை கர்த்தர் கட்டளையிடுங்க. இவர்களுடைய பொருளாதாரம் ஆசீர்வதிக்கப்பட கர்த்தர் உதவி செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இங்குள்ள ஒவ்வொரு ஜனங்களையும் கர்த்தர் தொட்டருளுங்கப்பா ஆண்டவரே. வீடுகளுக்குள்ளே ரட்சிப்பின் கம்பீர சத்தம் முழங்கட்டும் ஆண்டவரே. கர்த்தருடைய நாமம் இந்த பெரு நாட்டிலே மகிமைப்படும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. உம்முடைய இரண்டாம் வருகைக்கு இந்த பெரு நாடு ஆயத்தமுள்ளதாய் இருக்கட்டும். ஒவ்வொருடைய நாமங்களும் ஜீவ புஸ்தகத்துல எழுதப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. அந்த நல்ல கிருபையை கர்த்தர் ஊற்றுகிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.